الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله، والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله حزب الله، أما بعد، فقد قال الله تعالى في كلامه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك لآيات لقوم يتفكرون. صدق الله العظيم. கண்ணியமான கணவான்களே, சகோதரர்களே, உலமாக்களே, நிக்காஹ் என்பது திருமணம். இருமணம் இணைவதே திருமணம் என்று தமிழில் சொல்லுவார். திருமணத்துடைய பிரதானமான குறிக்கோள் கணவன் மனைவி இரண்டு பேரும் உள்ளத்தால் ஒன்றுபட வேண்டும். அப்படி இல்லாமல் எத்தனை பவுனுக்கு நாங்கள் நகை போடுறோம், எந்த ஹோட்டலில் எங்களோட சாப்பாட்டு எடுக்கிறோம், எத்தனை சவனுக்கு சாப்பாடு செய்கிறோம், யாரை கோக்கியாராக புக் பண்ணுறோம், அல்லது எந்தெந்த அரசியல் மட்ட உயர் அதிகாரிகள் எங்களோட கல்யாணத்துக்கு நாங்கள் அழைப்பிச்சு எங்களோட கௌரவத்தை, எங்களோட கம்பீரத்தை, எங்களோட பணபலத்தை காட்டுற ஒரு இடமல்ல திருமணம். அதை ஒரு சைட்டில் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே அதெல்லாம் முடிஞ்சு போயிடும். சாப்பிட்ட சாப்பாட்டை சாப்பிட்ட உடனே சில பேர் மறந்துடுவாங்க, சில பேர் விமர்சனத்தோடு போய் சேர்ந்துடுவாங்க. திருமணத்துடைய பிரதானமான குறிக்கோள் கணவன் மனைவி ரெண்டு பேருடைய உடல் அல்ல, உள்ளம் சேரும். ஒமின் ஆயாத்திஹி அன் ஹலகலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜல் லித்தஸ்குனு இலைஹா. இதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான். உங்கள் இனத்திலிருந்து உங்களுடைய மனைவிமார்களை நாம் படைத்ததுல பெரிய அத்தாட்சி இருக்கிறது. காரணம் என்ன? ஜோடு ஜோடு இந்த திருமண உறவு நாம் உருவாக்கிய நோக்கம் லிதஸ்குனு இலைஹா, நீங்க மன ஆறுதல் மன நிம்மதி பெற வேண்டும் என்பதற்காகவே. லிதஸ்குனு மஅஹா என்று ஒன்று இருக்கிறது. இது அரபு கிராமர் படித்த உலமாக்களை இணைக்கிறாங்க, கேட்டு பாருங்க. அது சும்மா பேருக்கு ஒரு கூரைக்கு கீழால வாழ்க்கைய லைஃபை கொண்டு போறது. இதை யாரோ சொன்னாங்கல்லாமே, பாதையில போகும் பொழுது வேணும்டா ரெண்டு பேரும் கைகோர்த்து பசுந்தா அழகா நடந்து போறாங்க. ஆனா ரெண்டு பேருடைய கல்புகளுக்குள்ள எப்பயோ பிரிஞ்சிட்டாங்க. நான் இவரை முடிச்சதுக்கு வேறொருத்தரை முடிச்சிருந்தா நல்லா இருந்திருப்பேனே மனைவி நினைக்கிறார்.
நான் இவளை கல்யாணம் முடிச்சதுக்கு பகரமாக வேற ஒருத்தியை நான் முடிச்சிருந்தா நன்றாக இருப்பேனோ இருந்திருப்பேனோ என்று கணவன் கை சேதப்படுகிறான். இது குடும்ப வாழ்க்கையுடைய நோக்கம் அல்ல. கண்ணியமான கணவான்களே, சகோதரர்களே, அதனால தான் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கல்யாணம் முடிச்ச புதிய மாப்பிள்ளையை நீங்க முவானக்கா செய்ய போறீங்களா, அவரை வாழ்த்து தெரிவிக்க போறீங்களா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்த துவா பாரக்கல்லாஹு லக், உங்களோட வாழ்க்கையில் அல்லாஹ் பரக்கத் செய்வானா என்று அவர் பெரிய ஒரு பொறுப்பை தலையில் எடுக்க போறார். அது வரைக்கும் அவர் தனியத்தான் இருந்தார். கல்யாணம் முடிக்க முன்னால வரைக்கும் அவர் முடிய வெட்ட போறேன்றாலும் வாப்ப கிட்ட பயப்படாம வெக்கமில்லாம சல்லி கேட்கேன். பைக்கு பெட்ரோல் அடிக்கிறதுக்கு காசு இல்லை வாப்பா, பணம் இல்லை வாப்பா, ஒரு 1000 ரூபாய் தாங்களேன்னு வாப்பட்ட கேட்கேன். இது கல்யாணம் முடிச்சோன்னு சரி வருமா? இது சரி வரா. மனைவிக்கு மருந்தெடுப்பதாக இருந்தாலும் இவர் தான் செஞ்சு கொடுக்கணும், மனைவிக்கு உடுப்பெடுப்பதாக இருந்தாலும் இவர் தான் வாங்கி கொடுக்கணும். கண்ணியமான கணவான்களே, சகோதரர்களே, மனிஸ்தபாஅ மின்குமுல் பாஅ ஃபல்யதஸவ்வஜ், இதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கல்யாணம் முடிச்சு ஒரு பெண்ணை வாழ்க்கை கொடுப்பதற்கு சக்தி இருக்கிறதா, உங்களோட உடல்ல உங்களோட பொருள், நீங்க தான் கல்யாணம் முடிக்கும். அப்ப இவருக்கு எவ்வளவு பெரிய பரக்கத்துண்டு தேவை இவருக்கு. எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாரக்கல்லாஹு லக வபாரக அலைக், பரக்கத்திற்காக முதலாவது துஆ செய்துவிட்டு வஜமஅ பைனகுமா ஃபீ கைர், நல்ல விடயங்கள்ல உங்க ரெண்டு பேரையும் அல்லாஹ் இறுதி வரைக்கும் இணைத்து வைப்பானாக, உங்களோட கல்புகளை சேர்த்து வைப்பானாக. இது மாப்பிள்ளையை பார்த்து விசேஷமா ஒவ்வொருத்தரும் ஓத வேண்டிய முக்கியமான ஒரு துஆ. ஏன்னா ரெண்டு பேரும் மௌத்து வரைக்கும் கடைசி வரைக்கும் அந்த குடும்ப வாழ்க்கையில நிம்மதியாக வாழ வேண்டும். நேற்று முந்த நாள் ஒரு வாசகத்தை வாசித்து அரபியில வந்துருந்துச்சு. நீங்க யாரையாவது ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வாராங்க, வாகனத்தை முன்னால நிப்பாட்டி வச்சிக்குது, ஒரு கார் உண்டுன்னு வைப்போம், மனைவி ஏற போறா, டக்குன்னு மாப்பிள்ளை முன்னுக்காவி கதவை திறந்துடுறார். கதவை திறந்துட்டா ரெண்டு பேர்ல யாராவது புதுசாயிருக்கு, ஒன்று கார் புதுசாயிக்கணும், இல்லாட்டி ஒய்ஃப் புதுசாயிக்கும். இந்த ஒய்ஃப் கஷ்டப்படாம இந்த ரெண்டு பேரு பாதையில நடந்து போனான். கல்யாணம் முடிச்சு மறுநாள் நடந்து போய் கொண்டிருக்கிற நேரம் ஒய்ஃபு கொஞ்சம் ஒரு கல்லுல எடருண்டு மாட்டிப்பட்டு அப்படியே உழப்போன். டக்குன்னு மாப்பிள்ளை வந்து அப்படியே ஒய்ஃபை பிடிச்சி எந்த கல்லு மனைவியோட காலில் பட்டிச்சோ அந்த கல்லை தேடி புறக்கி எடுத்து கல்லை முன்னால வச்சு, வீணா போன கல், ஏன்னா மனைவியோட காலா உனக்கு கிடைச்சிச்சு என்று சொல்லி கல்லுக்கு ஏசி கல்லை வீசுறார். இதே ஜோடு 5 வருஷத்துக்கு பிறகு நடக்கு, 5 வருஷத்துக்கு பிறகு நடக்குது. அதே இடத்துல மனைவி இடரெண்டு உழப்பாக்குற, என்னம்மா உன்னோட கண்ணனை புரடியிலே ஆகிக்கணும், பார்த்து வர தெரியாதான்னு வைஃபு கேஸ். கண்ணியமான சகோதரர்களே, இந்த வஜமா பைனக்குமா ஃபீ ஹைர்ன்றது இருக்குது, இது ஒரு குறிப்பிட்ட நாங்கள் லைசன் எடுக்கிற மாதிரி பாஸ்போர்ட் எடுக்கிற மாதிரி ஒரு குறிப்பிட்ட பீரியட்டுக்கல்ல குடும்ப வாழ்க்கை.
யாரோ பார்த்துட்டு இருந்தா மேரேஜ் சர்டிபிகேட். வைஃப் வந்து பார்த்தாவாம், என்னப்பா இவ்வளோ டீப்பாக பார்க்குறீங்க என்னன்னு. இல்லை, பாஸ்போர்ட் எடுக்க போனால் 10 வருஷத்தில் அது முடியுது, டேட் முடியுது, புதுசாக பாஸ்போர்ட் எடுக்கணும். இந்த அக்ரிமெண்ட்லேயும் எங்கேயாவது முடிவு தேதிக்குதான்னு பார்க்குறேன்றார். ஜோக்குக்கு மாய் சொன்னாலும் அவர் என்ன ஆதங்கத்தில் சொன்னாரோ அல்லாஹு அங்க அப்படி முடிவு தேதி ஒன்று கிடையாது, அக்ரிமெண்ட் கல்யாணம் ஒன்று இல்லை. அதை முடிச்சா கடைசி வரைக்கும். அதனால தான் இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தஃப்சீருல் குர்துபியில் ஒரு இடத்துல எழுதுறாங்க, மனிதனுக்கு 4 வகையான கவலைகள். ஒன்றைக்கு ஒரு நாள் கவலை, அந்த அன்றைக்கு வியாபாரம் செய்கிறவர், கூலி வேலை செய்வர், சரியா வியாபாரம் நடக்கல, கூலி வேலை கிடைக்கல என்றா கவலைப்படுவார். அடுத்த நாள் வியாபாரத்தை கூலி வேலை கிடைச்சோன்னே நேத்துப்பட்ட கவலை இன்றைக்கு மறந்துடுவார். யோ ஹுஸ்னி யௌமின், ஒரு நாளோட அந்த கவலை முடிஞ்சிரும், தீர்ந்துரும். இன்னும் ஒரு கவலை இருக்குது, ஒரு வருடத்து கவலை. அந்த காலத்துல பயிர் விவசாயம் செய்வாங்க, அறுவடை செய்ய அண்ணன் இன்னன்னு இருக்கிற நேரம் திடீர்னு வெள்ளம் ஒன்று வருது, நெருப்பெடுக்குது, பயிர் நிலம் அப்படியே எரிஞ்சு சாம்பல் ஆகுதுண்டா ஒரு வருஷம் பட்ட கஷ்டம் எல்லாம் அப்படியே போயிரும், மண்ணாகிரும். அடுத்த வருஷம் பயிர் செஞ்சு அறுவடை செய்யும் வரைக்கும் ஒரு வருடமா அவர் கவலையில் இருப்பார். இது ஓர் ஆண்டு கவலை, ஒரு வருஷத்தோடு அந்த கவலை முடிஞ்சிடும். அந்த கவலையை அடுத்த அறுவடையை கண்ட உடனே மறந்துடுவார். மூணாவது ஒரு கவலை இருக்குது, அல்லாஹ் பாதுகாக்கணும். இன்னைக்கு நிறைய பேர் அந்த கவலையில மாட்டி தவிக்கிறாங்க. அது என்னாண்டா, சாலிகான மனைவி தனக்கு துணைவியாக கிடைக்கலன்னு கவலைப்படுவார். சாலிகான கணவன் தனக்கு லைஃப் பார்ட்னரா கிடைக்காத மனைவிமார்கள் கவலைப்படுவாங்க. வெளியே சொல்லிக் கொள்ளேலா, பிரிஞ்சு கொள்ளேலா, புள்ள குட்டி ஆயிட்டாங்க, இனி பிரியேலா, எப்படியாவது கட்டிய பெறைய கொட்டி முடிச்சிருவோம் என்று சொல்லி உள்ளத்தால புழுங்கி கொண்டிருக்கிறான். உள்ளத்தால டிவோர்ஸ் ஆயிட்டான். அதனாலதான் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கல்யாண ஜோடி பொருத்தம் பார்க்கும் பொழுது ஃபதுஃபர் பிதாத்தி தீன் தரிபத்தி யதாக்க, தீனுள்ள ஒரு பெண்ணை தேர்ந்தெடுங்கப்பா, நீங்க வெற்றி அடைஞ்சிருவீங்க, உங்களோட உள்ளத்துல சந்தோஷம் வரும், கடைசி வரைக்கும் அந்த மனைவியை நினைச்சு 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 நீங்க பூரிப்படைவீங்க. இப்படி ஒருத்தி எனக்கு வாழ்க்கையில துணைவியா கிடைச்சதை நான் கொடுத்து வச்சிருக்கோம். இதான் நபர்த்த இலைஹா சர்ரத்க, அவ பார்க்கிற நேரம் எல்லாம் அவள் உள்ளத்துல சந்தோஷம் வரும். யாரு கணவனுடைய பொறுமதியை தெரிஞ்சிருக்கும், அல்லாஹுடைய பயம் இருக்கும். ஒரு நாள் இரவு கணவனை பகைத்துக் கொண்டு யார் தூங்கச் செல்லுகிறாளோ, மனிதன் பாவமே செய்யாத ஒரு டைம் இருக்குமாக இருந்தால், ஒரு நேரம் இருக்குமாக இருந்தால் அதுதான் தூங்குற நேரம். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா, கணவனுடைய அதிருப்தியோடு ஒரு இரவை கழிச்ச மனைவி காலையில எழும்பி கணவன் கைபிடித்து என்ன மன்னிச்சிருங்கப்பா, நான் தவறு செஞ்சிட்டேன் என்று மன்னிப்பு கேட்கும் வரைக்கும் அந்த முழு இரவும் மலக்குமார்கள் நீ நாசமா போக, நீ நாசமா போக என்று சாபமிடுகிறார்கள் என்றார்கள் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது எங்கட மனைவி பொம்பளை பிள்ளைகள் எத்தனை பேருக்கு நாங்க சொல்லி கொடுத்திருக்கிறோம்? கண்ணியமான கணவான்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, தீனுள்ள பெண் இதை தெரிஞ்சவ ஒரு நாளும் கணவனை பகச்சி கொள்ள விரும்ப மாட்டான். எனவேதான் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீனுள்ள பெண்ணை பார்த்து நீங்க முடிச்சுக்கோங்க. பல நோக்கத்திற்கு பல திருமணங்கள் பல பேர் செய்யலாம். அழகுக்கு சில பேர் செய்வாங்க, பணத்தை மையமாக வைத்து சில பேர் செய்வாங்க, ஃபேமிலி பேக்ரவுண்ட் குடும்ப பின்னணியை வச்சு சில பேர் செய்வாங்க. ஆனா தீனுக்குண்டும் சில பேர் செய்வாங்க. அதில் ஒருத்தனா நீ உன்னை ஆக்கிக்கொள். அதுக்குண்டு தீனை மட்டும் பார்க்க சொல்லேமே. அதனாலதான் முடிக்க முன்னால மனைவியிட முகத்தையும் பார்த்து உனக்கு சரியா வருமான்.
உங்களோட ஜோடி பொருத்தம் செட் ஆகுமான்னு பார்த்துக்கோங்க என்ற கருத்தையும் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்துதான் இருக்கிறார். மனைவிட்ட மட்டுமல்ல தீனை பார்க்கிறது, என் மாப்பிள்ளை கிட்ட இதா அத்தாக்கும் மன் தர்வௌன தீனஹு வ ஹுலுகஹு ஃபஸவ்விஜூஹு. உங்கள்ட்ட வந்து பொன் கேட்கிறவரை பாருங்க, ரெண்டு ரெண்டு விஷயத்தை மெயினா பாருங்க. ஒன்று அவருடைய தீனை பாருங்க, ரெண்டாவது குணத்தை பாருங்க. சில நேரம் தீன் இருக்கும், குணம் இருக்காது. அது என்னடா அது, தீன் இருக்கும் குணம் இருக்காதுன்னா தஹஜ்ஜத் மிஸ் ஆக மாட்டா, நெத்தி தேஞ்சிக்கும். அவர் உம்ராவுக்கு மேல் உம்ரா, ஒரு வருஷம் ரமலானாவது இங்கில்ல ஹஸ்ரத், 27வது வருஷம் உம்ரான்றாரு. ஆனா இங்க அவரோட வைஃப் சொல்ற, பாத்ரூம் லைட்டை கொஞ்சம் மறந்து ஆஃப் பண்ண மறந்துட்டா அடுத்த நாள் பல்பை கலட்டி வச்சுட்டு போவார். பக்கத்து வீட்டுல போயிட்டு விசாரிச்சா அவருடைய விஷயம் எல்லாம் வெளியே வந்தது. வீட்டுக்குள்ள போக்குள்ள பிள்ளைகள் என்னமோ கமாண்டோ ஒருத்தர் வார மாதிரி தொட்டப்பட்டு பயந்து நடுங்கி விழுந்து முடிச்சு. ஆனா தஹஜ்ஜத் மிஸ் ஆவதில்லை, இமான் ஜமாத் மிஸ் ஆவதில்லை, அவ்வல் தக்பீர் தவறுதில்லை. சஹாபாக்களோட காலத்தில் ஒரு பெண்மணியை பத்தி பிரஸ்தாபிக்கப்பட்டது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையில். யார சொல்ல, அதிகமா தொழுகிறா, அதிகமா சதக்கா செய்றா, அதிகமா திலாவத் செய்றா, அதிகமா நோன்பு பிடிக்கிறா, இல்ல அன்னஹா துதி ஜீரானஹா பிலிசானிஹா. ஆனா வாய் சரியில்லை, எப்ப பார்த்தாலும் பக்கத்து வீட்டுக்காரோட ஒரே சண்டை, ஒரே சச்சரவு, மைனி மச்சானோட ஒழுங்கா ஒன்று சேர்ந்து போக தெரியாது. ஆனா இபாதத்துல தூள் பறக்கும், மஞ்சில ஓதாம எழும்ப மாட்டான். இப்ப விளங்குதா? தீன் எங்க இருக்கு, இபாதத் எங்க இருக்குது, தீன் எங்க இருக்குது, நற்குணம் எங்க இருக்கு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்மணிக்கு என்ன முடிவு கொடுத்தாங்க தெரியுமா? இன்னஹா ஃபின்னார் என்றார். அவன் நரகவாதி என்றார். அட அவ்வளோ தொழுகிற, அவ்வளோ சதக்க, ஒரு சுன்னத்தான நோன்பு அவ தப்பி போக சான்ஸ் இல்லை, ஒரு சுன்னத்தான நோன்பு மிஸ் பண்ண மாட்டா. ஆனா வாய் சரியில்லை, எதுக்கெடுத்தாலும் பிள்ளைகளுக்கு சாபம், எதுக்கெடுத்தாலும் பதுவா, கணவனுக்கு பதுவா, பிள்ளைகளுக்கு பதுவா, அடுத்த வீட்டுக்காரோட சண்டை, குடும்பத்துல யாராவது விருந்தாளிகள் வந்து அவங்களோட சண்டை. கண்ணியமான கணவான்களே, சகோதரர்களே, இது தீனும் இருக்கணும், நல்ல குணமும் இருக்கணும். இந்த ரெண்டும் இருந்தால் ரெண்டு பேர்ட்டையும் இருக்கணும், ரெண்டு பேர்ட்டையும் இந்த ரெண்டு விஷயம் மெயினாக பார்க்கப்பட வேண்டும். இருந்தால் அந்த ரெண்டு உள்ளங்களும் சேரும், ரெண்டு உள்ளங்களும் சேரும். ரெண்டு உள்ளங்கள் சேர்றதுல தான் வாழ்க்கையிலே செழிப்பிருக்கிறது, வாழ்க்கையிலே சிறப்பு இருக்கிறது. கண்ணியமான கணவான்களே, சகோதரர்களே, எனவே ஒரு குடும்ப வாழ்க்கையில சேருகின்ற பொழுது, ஒரு குடும்ப வாழ்க்கையில எங்களோட மகனுக்கு அல்லது மகளுக்கு நாங்கள் ஜோடி பொருத்தம் பார்க்கும் பொழுது பார்க்க வேண்டிய பொறுப்பில் உள்ளவர்கள் பிரதானமாக இந்த ரெண்டு விஷயத்தை பார்த்து சேர்த்து வச்சிரும். நீங்க சேர்த்து வச்சா உங்களோட கடமை முடிஞ்சிருச்சு. அதுக்கு பின்னால சக்சஸ்ஃபுல்லான ஒரு லைஃபை கொண்டு போவதற்காக அந்த ரெண்டு பேர்த்த கையிலே தான் அடுத்த விஷயமே அன்பை பரிமாறிக்கொள்ள வேண்டும். முக்கியமான விஷயம் குடும்ப வாழ்க்கையில் மிக பிரதானமான அம்சம் தீனுக்கும் தக்குவாவுக்கும் நற்குணத்திற்கும் பின்னால அன்பு. பரஸ்பரம் ஒருவருக்கொருவர் அன்பை கொடுத்துதான் அதை எடுக்க வேண்டும்.
அன்பை மறைச்சு வச்சு சரி வராது. சில பேர் உள்ளத்துல வச்சு அதை காட்ட மாட்டாங்களா, அவர் அதை காட்ட மாட்டார். பிள்ளைய தூக்கி மோந்து கொள்ள மாட்டார். உள்ளத்துல இறக்கம் மீக்குது, ஆனா ஒரு நாள் மோந்து கொள்ள மாட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு முத்தமிடுறாங்க. ஒரு சஹாபி பார்த்து கொண்டிருக்கிறார், யார சொல்லா நீங்க பிள்ளைகளை வேற முத்தமிட்டுருவீங்களா? ஏன் அப்ப பிள்ளைகளை முத்தமிடாம? எனக்கு நான் ஒரு பிள்ளையாவது இதுவரைக்கும் முத்தமிடல, நான் முத்தமிட்டதே கிடையாது நாயகமே. உனக்கு எத்தனை பிள்ளைக்குன்னு கேட்டான். 10 பிள்ளைக்கு. இல்லை சுபஹான், 10 பிள்ளைக்கு ஒரு பிள்ளையாவது ஆசையில முத்தமிட்டது கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாரு மண்ணுக்கு மேல் உள்ளவர்களுக்கு இரக்கம் காட்டலையோ விண்ணில் உள்ளவன் அவர்களுக்கு இரக்கம் காட்ட மாட்டான். என்றா அன்பை பரிமாறும். அன்பை எப்படி பரிமாறுற? இந்த சின்ன பிள்ளைகளை பார்த்துப்பீங்க குடும்பத்தை, ஒரு ஆன்டி, ஒரு மாமி, ஒரு சாட்சி. நீ மாமியோட இறக்கம் சாட்சியோடையான்னு கேட்டுப்பாரு. பெரும்பான்மையான இடத்துல அநேகமா சாட்சியாத்தை என்னன்றது தெரியா. வில்லங்கம், குடும்ப உறவுகள் உள்ள ஒரு வில்லங்கம். ஒருத்தர் புள்ள வந்து கேட்டான், பாப்பா இந்த காகம் கராவினா, இந்த காகம் முந்தி காலத்துல சொல்லுவாங்க, காகம் வாசல்ல வந்து கரையுது, இன்றைக்கு யார் வர்றதோ தெரியாது. வந்து கேட்டார், இந்த காகம் கராவினா விருந்தாளிகள் வாரன்னு சொல்லுவாங்களே, காக்கா கத்தினா விருந்தாளிகள் வருவாங்களா, அது காக்காக்கு எப்படி தெரியும் என்னமோ உண்ட கேட்டு பிள்ளை. முந்தி காலத்துல மயில் இப்ப பிள்ளை கேள்வி கேட்டு வாப்பா அங்கலையும் இங்கலையும் பார்த்துட்டு முதல்ல சொன்னாராம், விருந்தாளிகள் வர்றதுனால காக்கா கத்துதோ இல்லையோ தெரியாது, உண்ட வாப்பு வீட்டுல வரேன்டா உம்மா கத்துவாட். அந்த பிள்ளைகளுக்கும் தெரியும் என்னமோ உண்டு இதுக்குள்ள ஒரு வில்லங்கம் ஒன்று இருக்குது. நான் சும்மா சொல்றேன் கண்ணியமான சகோதரர்களே, எங்கேயாவது போயிட்டு வந்தா இந்த உம்மா வாப்பா பிள்ளைகளை வச்சுட்டு பேசுற எல்லாம் காதுக்குள்ள அது அப்படியே உள்வாங்கி கொண்டுதான் இருக்கு. நீங்க சின்ன பிள்ளைங்களோட எப்படி நடக்குதோ, உதாரணத்துக்கு நான் சொல்றேன், அன்பை கொடுத்து தான் அன்பை எடுக்கணும். வீட்டுக்கு போற நேரம் ஒரு டொய்யை கொண்டு போய் டொய்ஸை கொடுங்க, ஒரு சாக்லேட்டை கையில கொடுங்க. போற நேரம் எல்லாம் வெறுங்கையோட போகாம என்னமாவது வாங்கி கொடுங்க. டெலிபோன்ல பேசினா அதை புள்ள சகோதரன்டையோ சகோதரியோ அந்த புள்ளைட்டம் கொடுத்து கொஞ்சம் பேச வைங்க. நாளைக்கு நான் வாரேனுமா உங்களுக்கு என்ன வேணும், அது என்னமா ஒன்றை சொல்லும், ஒரு எப்பலை சொல்லும், ஒரு சாக்லேட்டை சொல்லும், ஒரு பிஸ்கட்டை சொல்லும், மறக்காம அது கேட்டதை கொண்டு போய் கொடுத்து பாரு. சுபஹானல்லாஹ். அன்பை கொடுத்து தான் அன்பை எடுக்கணும். அன்பை கொடுக்கிறது இறக்கமா பேசுறதுல இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு எத்தனையோ பேர் யா ஹுமைரா செவத்தவளேண்டுவாங்க. சுபஹானல்லாஹ். என்னென்னமோ பட்ட பேர்களை அன்பு பேர்களை சொல்லி பேசுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னமாவது பாலை குடிச்சிட்டு ஆயிஷா ரலியல்லாஹு கப்பை கொடுப்பாங்க, குடிச்சிட்டு ஹாஃப் வச்சு கொஞ்சம் குடிங்களே, எங்களோட வைஃப் மார்க் கொண்டு தாராங்களே, கோப்பையை வச்சுட்டு இப்படி தேடுவாங்க. பாருங்க, அன்பை வெளிப்படுத்துற விதத்தை பாரு. ஆயிஷா ரலியல்லாஹு கேட்ட யார் சொல்ல என்ன தேடி என்னமா அது ஊத்த உளுந்திக்குதா? ஒன்றுமில்லம்மா, உண்ட வாய்ப்பட்டு நலஞ்ச இடத்தை விளங்குதில்லை, எயின வாயை வச்சு குடிச்சாய்? இந்த இடத்துல அதே இடத்துல வாயை வச்சு குடி, அதுல பெரிய ஒன்றும் கெட்டித்தனம் ஒன்றும் இல்லை. அதுல அந்த மனைவியுடைய உள்ளத்துல ஒரு வகையான சந்தோஷம், அட இவ்வளவு இறக்கமாயிக்கிறார், அன்பை வெளிப்படுத்துறது. கொஞ்சம் வீட்டுட்டு வந்துட்டீங்க, நீங்க இரவுக்கு தான் வீட்டுக்கு போவீங்க, காலையில வெளிப்பட்டுட்டீங்க, இடையில ஒரு கோலொன்று எடுத்து சமைச்சீங்களா சாப்பாடு, இன்றைக்கு என்ன கறி, பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டாங்களா, மக்தபுக்கு போனாங்களா, மருந்து எடுக்கணும்னு என்னமோ சொன்னமா, இன்றைக்கு கொஞ்சம் நேரத்தோட வர வேண்டாம், இல்லை உங்களோட வேலையை முடிச்சிட்டு வாங்க. அவ ஒரு சரியான சந்தோஷம்.
அட வெளியே போனாலும் மாப்பிள்ளை என்ற ஃபிக்கரில் தான் இருக்கிறார் மாஷா அல்லாஹ். கண்ணியமான கனவாங்களே, சின்ன சின்ன விஷயங்கள் நல்ல அழகா உடுப்பொண்டு உடுத்தாவா கொஞ்சம் பாராட்டுங்க. மெச்சா சட்டப்படி நச்சுந்தீங்கப்பா இந்த உடுப்பு உங்களுக்கு பசந்தாய், வேற ஒன்று செல்ல தேவையில்லை. இந்த மாதிரி இடத்துல பொய் சொல்றதும் நன்மைதான். லைஸ பிகாதிபின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகாரில் வரக்கூடிய ஹதீஸ். ரெண்டு பேர் கொஞ்சம் மனமுருகல் நீக்கிறாங்க, இவர்கிட்ட போயிட்டு சொல்ற உங்களை பத்தி அவர் எப்படி எல்லாம் பேசுறாரப்பா, இந்த விஷயத்துல மட்டும்தான் நீங்க கொஞ்சம் முன்ன பின்னே ஆவிக்கு, இதுக்கு முன்னால் நீங்க நிறைய செஞ்சுக்கிறீங்களான்னு சொல்றாரு. அவர் சொல்லல, இவர் பொய் சொல்றார் என்றாலும் இவருக்கு நன்மை. கண்ணியமான கணவான்களே, சகோதரர்களே, மனைவியை கொஞ்சம் பாராட்டுறது, அவட உடுப்பை வச்சு பாராட்டுங்க. அவ சமைச்ச சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு மாஷா அல்லாஹ் நல்லா ஐக்குதப்பா, இன்றைய சோறு தின்னவே நினைக்கல, இந்த கறியிட ருசிக்கே நான் இன்றைய சோறு தின்னத்தான் வேணுமுண்டா அவக்கு சரியான சந்தோஷம். ஏன்னா அவ சமைக்கிறது நாங்க சாப்பிடுறது தான். சும்மா பாருங்க, கோல் பண்ணிக்கவே லஞ்சுக்கு வாரீங்களா, இன்னைக்கு வந்து படுமோ தெரியும் அப்பா, ஏன் என்னத்துக்கு கேட்குறீங்க? இல்லை நேற்று சமைச்ச கறி கொஞ்சம் பஞ்ச பொட்டியில ஈக்குது, என்ன ஃப்ரிட்ஜ், அது வந்தோடனே தானே அடுத்து விட்டு கொடுக்கறதையும் கொடுக்காம வச்சு அதுக்குள்ளதெல்லாம் கொண்டு போய் புகுத்தியாச்சு. நேற்று மிஞ்ச கறி ஒரு காலத்துல அப்படி மிஞ்சா டக் டக்குன்னு அங்கலிங்கல் விட்டு கொடுத்துருவாங்க, வச்சு வேலை இல்லை. இன்னைக்கு ஒரு இந்த ஃப்ரிட்ஜ் போதாதப்பா டபுள் டோர்ல ஃப்ரிட்ஜ் கொண்டு வாங்க, எல்லாத்தையும் வச்சாச்சு. வச்சு அதுக்குள்ள இருக்கிற கறியை எடுத்து எங்களுக்கு சமாளிச்சிரேலுமெண்டா அவ சமைக்கிறது எங்களுக்காக. அப்ப அந்த சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு ஒரு வாட்டி நாங்க பாராட்டிட்டோம் வைங்க, சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ். குடும்ப வாழ்க்கை சின்ன விஷயங்கள். கண்ணியமான சகோதரர், இந்த நியாசத்திர காலியார் உடுநூற பகுதியில் உள்ள ஒரு ரிப்போர்ட்டை கொண்டு வந்து தந்தாங்க. எங்களோட வெளம்போட பள்ளி டெஸ்ட் போர்டில் அப்பாயின்மெண்ட் எடுத்து வந்து பேசினான். சரியான கவலை. 5 வருஷத்துல ரெக்கார்டு எடுத்து அவர் பார்த்தா 5 வருஷத்துல 500 டிவோர்ஸ் கேஸ். 5 வருஷத்துக்கு அந்த ஏரியாவுக்குள்ள காலியாருக்குள்ள ஏரியால மட்டும் 500 டிவோர்ஸ் கேஸ். அதுலயும் ஆச்சரியம் என்ன தெரியுமா, 480 கேஸ் வந்து ஃபஸ்ஹ் தலாக். பெண்கள் முன்னுக்கு வந்து மனைவிமார் வந்து இந்த மாப்பிள்ளையோடு எனக்கு வாழ இயலாது. அதிகமான காரணம் போதை பாவனை, தொழில் இல்லை, கெட்ட கூட்டாளிமார். கண்ணியமான கணவான்களே, சகோதரர்களே, சமீபத்தில் ஒரு ஊருக்கு 300 கிலோமீட்டருக்கு அப்பால் ஒரு ஏரியாவுக்கு போனா இரத்த கண்ணீர் வடிக்கணும். என்னாண்டா அங்க இருக்கக்கூடிய அந்த கெஸ்ட் ஹவுஸ் நடத்தக்கூடிய ஒரு இடத்துல இருந்து ஒரு மாற்று மத சகோதரன் எங்களோட ஒரு முஸ்லீம் சகோதரருக்கு தொலைபேசியில தொடர்பு கொண்டு அந்த ஊரில் உள்ள சில பேர் லிஸ்ட்டை கொடுத்து இத்தனை பேரும் உங்களோட மனைவிமாரை கொண்டு வந்து எங்களுக்கு விற்கிறான் ஒரு நைட்டுக்கு. அப்ப அந்த பேர் லிஸ்ட்டை எடுத்து விசாரிச்சு பார்த்தா அல்லாஹ் பாதுகாக்கணும், நவுதுபில்லா, அந்த மனைவிமாரையும் ஐஸுக்கு பழக்கி அவக்கும் அது இல்லாம இருக்கேலாத ஒரு நிலையில அவளை வித்து 2 பேரும் குடிக்கும்.
நாங்க ரத்த கண்ணீர் வடிக்கன் கண்ணியமான கல்யாணம் முடிச்சு வைக்கிறது லேசி, அது 5 நிமிஷம் அக்ரிமெண்ட் கேம் முடிஞ்சு போயிடும். ஆனா அதுக்கு பின்னால வாழ்க்கையை கொண்டு போறது இருக்குதே, இதுக்குத்தான் தக்குவாவும் நல்ல குணமும் இல்லாட்டி முடிஞ்சு. சின்ன சின்ன விஷயங்கள், பிளவுகள், பிரச்சனைகள். கண்ணியமான சகோதரர்களே, எத்தனையோ புள்ள அனாதரவாகி, எத்தனையோ பிள்ளைகள் அனாதரவாகி. ஒரு மனைவியை ஒரு கணவனை புரிந்து கொள்வதற்கு 2 வருஷம் 3 வருஷம் தேவையில்லை, ஒரு வீக்ல புரிந்து கொள்ளலாம், ஒரு 1 வீக்ல புரிந்து கொள்ளலாம். குர்ஆன்ல எங்கேயுமே சூரத்து நிக்காஹுன்னு அல்லாஹ் உண்ட சொல்லில, சூரத்து தலாக்குன்னு தான் உண்டு. அதனால கண்ணியமான கனவான்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, நிறைய பேசணும், பேசுறதுக்கு நேரம் இல்லை. குடும்ப வாழ்க்கை, திருமணம் என்று. அதனால தான் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேக்சிமம் நீங்க என்ன செய்யணும், முடிக்க முன்னால தீனும் அஹ்லாக்கும் ஈக்குதான்னு ரெண்டு சைடையும் பார்த்துக்கோங்க, விசாரிச்சு பார்த்துக்கோங்க. அதுக்கு பின்னால உங்களோட வாழ்க்கையை எப்படி கொண்டு போகணும், மாஷா அல்லாஹ் அன்பை பரிமாறிக்கொள்ளுங்க. மனைவி கணவன் எப்படி விரும்புறாங்களோ அப்படி நடந்து மாப்பிள்ளையோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னில் செயல்படுபவள் தான் மனைவி. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா எத்தனை விஷயத்துல சக்கராத்தில் இருக்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி மடியில இருக்கிறாங்க. அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு உள்ளுக்கு வர்ற நேரம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பார்வை அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு கையில் இருக்கிற மிஸ்வாக்கை நோக்கி பார்க்குது. அந்த பார்வையில புரிந்து கொண்டாங்க, என்ற மாப்பிள்ளைக்கு இப்ப மிஸ்வாக்கு தேவைப்படுது. சகோதரனை அதை கொஞ்சம் தாங்கலே என்று அவர் மிஸ்வாக் பண்ற அடுத்த பகுதியை கடிச்சு சப்பி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிரஷ் பண்ணி விட்டாங்க. மாப்பிள்ளையோட என்ன அவர்கிட்ட ஃபேஸ பார்த்தோன்னு அவருக்கு என்ன தேவைன்றதை விளங்கும். அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லற வாழ்க்கைக்கு ஒரு கணவன் மனைவியை கூப்பிடுற நேரம் அவ அடுப்பங்கரையில கிளறி கொண்டு அடுப்பங்கரை வைஃப்மார் ஆக பிஸியாக இருக்கிற நேரமே வந்து சமையலறையில தான் கொஞ்சம் இருங்க கறி அடுப்பு அதை வச்சுட்டு வரமாட்டாங்க, வச்சா தீஞ்சிரும், அதை பிரட்டி கொண்டே இருக்க இல்லாட்டி அடி பிடிச்சிரும். ஆனா இந்த நேரத்துல கணவன் உங்களை இல்லற வாழ்க்கைக்கு கூப்பிடுறாருன்னா அதை அப்படியே வச்சுட்டு போகணும். அவதான் மனைவி. இன்னைக்கு நிறைய இடத்துகள் என்ன நிறைய பிரச்சனை, ரெண்டாம் கல்யாணம் முடிக்கிறாங்களா பிரச்சனையா? அது இஸ்லாத்துல சுன்னத்து தான், அதை பிராக்டிக்கலுக்கு சரியா வரணுமே. விசாரிச்சு பார்த்தா ஃபர்ஸ்ட் மனைவியோட கிடைக்கிற எந்த விதமான மன ஆறுதலும் அவருக்கு கிடைக்கல. அவர் கொஞ்சம் தீன் இல்லாம வேறு வேறு விதத்துல ஜினாவின் பக்கம் போறாரா, மனைவி கூப்பிடுற நேரம் எல்லாம் வர்றா இல்ல, என்னப்பா இந்த நேரத்திலேயாச்சு கொஞ்சம் இருங்களே, புள்ளை அழிக்கிற அது இருக்கிற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாத்தையும் சொல்லிட்டே கேளது வட்டுருக்கமான பேச்சு. நீ அடுப்பங்கரையில் இருந்தாலும் போகணும், என்ன தாகம் வந்தா தானே வாய் தண்ணி குடிக்கணும். தாகத்துக்கு தண்ணி கிடைக்காம அங்க மகவலி இருக்குது, நல்ல தண்ணி இருக்குது, அங்க போயிட்டு குடிப்போம் ரெண்டு அவருக்கு போறோம், அந்த நேரம் அவருக்கு தாகம் வராது, தண்ணி தேவைப்படாது. அப்ப இதெல்லாம் யாரு விளங்கி செயல்படுவா? தீனுள்ள மனைவிதான். அவ அதுக்குள்ள சூழ்நிலையை அவ அமைக்கணும். இப்படி ரெண்டு பேர் இந்த மாதிரி விஷயங்களை இவர் மாப்பிள்ளை அவட்ட சொல்ல மாட்டா, அதுக்கு பின்னால எரிஞ்செரிஞ்சு விழுவா. அவக்கு தெரியாது இவர் என்ன இப்படி திடீர்னு மூஞ்சியில பாயிரா. அடுத்த நாள் வந்து சொல்லி பால் பக்கெட் முடிஞ்சா பிளேட்டியே குடிங்க போங்கன்னுவார். நேத்து கூப்பிட்டதுக்கு இவ ஆன்சர் பண்ணல, அந்த ரியாக்ஷன் இங்க வெளியா அவக்கு தெரியாது.
அது இவரை சொல்லிக்கிறே மேலாது. இது பூதாகரமாகி பூதாகரமாகி டிவோர்ஸ் கேஸ் வரைக்கும் போகும், சின்ன விஷயம். அதனால கண்ணியமான சகோதரர்களே, நீண்ட நேரம் பேச இயலாது. இதை புரிந்துணர்வோட எங்களோட பிள்ளைகளுக்கும் குடும்ப வாழ்க்கை என்னன்றதை படிச்சு கொடுத்து அது சம்பந்தமான பாடங்கள், அது சம்பந்தமான பயான்கள், சீடிக்கள், இதுகளை கொடுத்து குடும்ப வாழ்க்கை எப்படி நடத்தணும், ரெண்டு பேரும் தனக்குள்ள பொறுப்பை எப்படி செய்யணும் என்ற விஷயத்தை நாங்கள் அவர்களுக்கு தெளிவுபடுத்துவோம். அவர்களும் அதை படிச்சு கொள்றது ரொம்ப கட்டாயமான ஒரு பாடம். இப்படி எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டு திருமண வாழ்க்கையில இணைகின்ற பொழுது அல்லாஹ் வாதா செய்கின்ற மனநிறைவான அந்த வாழ்க்கை எங்களுக்கு கிடைக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. எனவே அந்த வகையில் எங்கடா குடும்ப வாழ்க்கை அமைத்துக் கொள்ள நாம் அனைவர்களும் உறுதி கொள்வோமாக. இந்த புனிதமான நாளிலே, இந்த புனிதமான மஸ்ஜிதிலே இத்துணை உலமாக்கள், இத்துணை ஹுஃபாதுகள், ஹாஃபிதுகள், புத்திஜீவிகள், தொழுகையாளிகளுக்கு மத்தியிலே நடைபெறப் போகிற இந்த நிக்காகை யா அல்லாஹ் நீ கபூல் செய்து கொள்வாயாக. சிறியோர் உடன்படிக்கையின் பிரகாரம் இந்த ரெண்டு பேரையும் நாம் சேர்த்து வைக்கப் போகிறோம். அவர்களுடைய கல்புகளை யா அல்லாஹ் நீ கடைசி வரைக்கும் சேர்த்து வைப்பாயாக. பிளவுகள் பிரச்சனைகளை விட்டும் அவர்களை பாதுகாத்து ரஹ்மானே. கெட்ட பயங்கரமான ஆபத்தான நோய்களை விட்டும் அந்த ரெண்டு பேரையும், ரெண்டு பேருடைய குடும்பத்தையும், வந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களையும் பாதுகாத்தருள்வாயாக. விசேஷமாக இந்த புதிய மாப்பிள்ளை செய்கின்ற தொழில் வியாபாரத்தில் பரக்கத் செய்வாயாக. அந்த மனைவிக்கு சாலிகான, அழகான, ஆரோக்கியமான குழந்தை பாக்கியங்களை கொடுத்து அவர்களை சந்தோஷப்படுத்துவாயாக. மௌத்துக்கு முன்னால் எந்த விதமான பிளவுகளும் பிரச்சனைகளும் வராமல் கடைசி வரைக்கும், மௌத்து வரைக்கும் நிம்மதியாக, ஒற்றுமையாக, கண்ணியமாக வாழுகின்ற சௌபாக்கியத்தை அவர்களுக்கு நீ வழங்கி அருள்வாயாக. வந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களுடைய குடும்ப வாழ்க்கையிலே நீ பரக்கத் செய்வாயாக, ஒற்றுமையை உருவாக்கி தந்தருள்வாயாக, துஆக்களை கபூல் செய்து கொள்வாயாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.